ஹாய் மக்களே, லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கான ghibli videos photos வந்து எப்படி மேக் பண்ணலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிக்சர்ஸ் ஏஐ இதான் அந்த ஆப். இந்த ஆப் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும். நீங்கள் அங்கே போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா அதோட இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணும்போது உங்களோட மெயில் ஐடி கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹோம் பேஜ் வந்துருங்க. ஹோம் பேஜ் வந்ததுக்கப்புறம் கீழே வந்து ரெண்டாவது ட்ரெண்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ரெண்டாவது பாருங்கள் ghibli லைவ்னு இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணோன்னு இந்த மாதிரி தான் வரும். இதில் கீழே வந்து ட்ரை நவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலில் உள்ள கேலரி ஓப்பன் ஆயிரும். உங்களுக்கு எந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் அந்த ghibli change பண்ணணும் அந்த மாதிரி நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பார்த்துங்க, இந்த மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து சேஞ்ச் ஆகி ஒரு ghibli video photo அந்த மாதிரி மாதிரி வந்துடும். உங்களுக்கு வந்து இதில் வந்து லிமிட்டடாக உங்கள் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி 60 காயின்ஸ் கிடைக்கும். நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு அதிகமாக வேணுமா நீங்கள் வந்து பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் மெத்தட். இது மூலமாக நீங்கள் வந்து உங்களோட ஃபோட்டோவை ghibli trending மாற்றிக்கோங்க. நன்றி, வணக்கம்.